அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹி வ நஅமதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தியல்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்த அலீமுல் ஹக்கீம். யா அல்லாஹ், நீ கற்றுக் கொடுத்ததை தவிர நாங்கள் வேறு எதையுமே அறிந்ததில்லை. இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. இன்னைக்கு நாம் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு குர்ஆன் கூறும் நீதி கதைகளில் சுலைமான் நபியும் ஹூத் ஹூத் பறவையும். சுலைமான் நபி அவங்களுக்கு அல்லாஹ் எந்த நபிக்கும் வழங்காத நிறைய நியமத்துகளை வழங்கியிருந்தான். அதாவது மனிதர்கள், ஜின்கள், அது மாதிரி உள்ளவங்க எல்லாம் வசப்படுத்துறது, இவங்களை வசப்படுத்திக்கலாம். இன்னொன்று விலங்கினங்கள், உயிரினங்கள், பட்சிகள், ஊர்வன, பரப்பன, பறவைகள், இவங்க பேசுகிறதுலாம் அவங்களுக்கு கேட்கும். அவங்க மொழி, அவங்க லாங்குவேஜ்லாம் இவங்களுக்கு கேட்கும். அந்த ஒரு எறும்பு ஊறி போய் அது என்ன சொல்லுது, தலைவன் எறும்பு வந்து படைகள்கிட்ட என்ன சொல்லுது, வீரர்கள்ட்ட என்ன சொல்லுது, அதுவும் புரியும். ஒரு சிங்கம், யானை, கரடி, புலி, இது போல் எந்த விலங்கினங்கள் பேசினாலும், எந்த ஊர்வனை பேசினாலும், எந்த பறவைகள் பேசினாலும் அவங்களுக்கு புரியும். எல்லாம் இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு தடவை கண்காணிப்புக்கு போகும் பொழுது ஹூத் ஹூத் பறவையை மட்டும் அந்த கூட்டத்தில் காணும். எங்கே போச்சு ஹூத் ஹூத் பறவை அப்படின்னு கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. எங்கே காணும், இன்னும் ரொம்ப நேரமாச்சு, எங்கே காணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சிறிது நேரம் கழித்து வருது, ஹூது ஹூத் பறவை வருது. அந்த எங்கே போயிருந்த இவ்வளோ நேரம், இவ்வளோ நேரம் எங்கே உன்னை காணோம் அப்படின்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. அதுக்கு அது சொல்லுது, நான் வந்து யமன் நாட்டில் சஃபாங்கிற ஊருக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு ராணி இருக்காங்க. அதாவது ஒரு பெண் ஆட்சி செய்கிறாங்க அந்த நாட்டை. அந்த சஃபா நாட்டில் அவங்க கோல்டால் ஆன அரியணைலாம் வச்சுருக்காங்க, சிம்மாசனம்லாம் வச்சுருக்காங்க, நல்லா ஆட்சி புரிகிறாங்க. நல்ல புத்தி கூர்மையான, நுணுக்கமுள்ள, நுண்ணறிவு உள்ள நல்ல பெண்ணாக இருக்காங்க. ஆனால் சூரியனை போய் வணங்குறாங்க, இறைவன்னு சொல்லி சூரியனை வணங்குறாங்க, அல்லாஹு அல்லாததை வணங்குறாங்க.
இப்படி போயிட்டுருக்கங்க நிலமை அப்படின்னு சொல்லவும், அவங்க பேர் பில்கிஸ் ராணி அப்படின்னு சொல்லி சொல்லுது ஹூது ஹூத் பறவை. இந்த மாதிரி செய்தி அனுப்பி கொண்டு வந்தோன்னோ, அப்படியா சரி, நம்ம நாசுக்கா ஒரு கடிதம் மட்டும் எழுதி அவங்கள்ட்ட போட்டுட்டு வந்துரு, அவங்க கண்ணில் படுற மாதிரி போட்டுட்டு வந்துரு, போட்டுட்டு அவங்க என்ன செய்ய சொல்கிறாங்கன்னு நின்று கேட்டுட்டு வந்துரு அப்படின்னு தூது அனுப்புகிறாங்க. அப்போ அந்த கடிதத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு எழுதுறாங்க. அதனால தான் சூரத்துல் நம்லுங்கிற சூறால நம்ம ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமும், அப்புறம் இவங்க கடிதம் எழுதுகிறப்போ ஒரு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வரும், அதுவும் வருது. அப்போ லா இலாஹா இல்லல்லா முஹம்மதர், லா இலாஹா இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர வணங்க வேறு யாரும் இல்லை, வணக்கத்துக்குரியவன் அவன் ஒருவனே, வணக்கத்துக்குரியவன் அவனே, அவனை தவிர வேறு இல்லை அப்படின்னு சொல்லி சீட்டில் எழுதி கொடுத்து அனுப்புகிறாங்க பல்கிஸ் ராணிக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அப்போ அந்த ஹூது ஹூது பறவை அங்கே போய் போட்டுட்டு அங்கே நிற்கிது. அதை அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு, அந்த ஹூது ஹூது பறவை நின்று கேட்குது இந்த லெட்ரு போட்டிருக்குன்னு. அப்புறம் அந்த பறவை அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்க்குது. இது மாதிரி இருக்கே, இந்த நாட்டு மேலே நம்ம படையெடுத்து போகலாமா அப்படின்னு அமைச்சரை நான் ஆலோசித்து ஒரு குறிப்பிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு முடிவெடுக்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, பில்கிஸ் ராணி, நான் ஒரு அன்பளிப்பை கொடுத்து அனுப்புகிறேன், அந்த அன்பளிப்பு மூலமாக அவங்க மனமாற்றம் அடைகிறாங்களான்னு பார்ப்போம், நமக்காக பேசுகிறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பல்கிஸ் ராணி ஒரு பெரிய விலை மதிப்புள்ள அன்பளிப்பை கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்போ தான் அந்த அன்பளிப்பை கொண்டு வந்து கொடுத்தோன்னு அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, நான் வந்து இந்த அன்பளிப்புக்கெல்லாம் மயங்குறவனா, இந்த கிஃப்ட் இந்த பரிசுகளுக்கெல்லாம் மயங்குறவனா நான், எனக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகார நியமத்தை கொடுத்துருக்காங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு பதில் அனுப்புகிறாங்க. அப்போ தான் அந்த பல்கிஸ் ராணிக்கு கொஞ்சம் அவங்க மேலே ஒரு நடுக்கம் வருது. ஆஹா, இவங்க ரொம்ப வலிமை பொருந்தியவங்களா இருப்பாங்களே போல, ஏன்னா ஒரு பறவை வந்து கடிதத்தை போட்டுட்டு நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்டு போகுது. சாதாரணமாக நம்ம அரசருக்கு அரசர் தூதா மனுஷனை தான் அனுப்புவோம், ஆறறிவு உள்ள மனுஷனை தான் அனுப்புவோம். ஒரு பறவையே ஒரு நுணுக்கத்தோடு அனுப்பி வச்சிருக்காருன்னா அவர் ஒரு ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்குது அவங்கக்கிட்ட அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்ட பிறகு நான் வந்து அங்கே போகலாமா என்ன அப்படின்னு இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க ஜின்னுக்கிட்ட, நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட உள்ள அரியணையை பற்றி பெருசாக சொல்கிறீங்கல்ல, அந்த அரியணையை ஒரு கண்ணை மூடி திறக்கிறதுல கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இஃப்ரீத் அப்படிங்கிற ஜின் என்ன சொல்லுது, நான் போயிடுறேன், நான் போய் எடுத்துகிட்டு வர்றேன், எவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எடுத்துகிட்டு வர்றேன், கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே நான் எடுத்துகிட்டு வர்றேன் அப்படிங்குது. அப்போ வந்து அங்கே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அரசவையில் ஒருத்தர் இருக்கார். அவர் சொல்கிறாரு, நான் வந்து அந்த பொன்னாலான அரியணையை நீங்கள் கண்ணை மூடுறதுக்காக இப்படி கண்ணை தூக்குவீங்கல்ல, தூக்கிட்டு கண்ணை இப்படி இறக்குவீங்கல்ல, இறக்குனா அங்கே நிற்கும், அதை விட சீக்கிரமாக நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது வந்து மனுஷன் தான் எடுத்துகிட்டு வந்தாங்களா ஜின்னு தான் எடுத்துகிட்டு வந்தாங்கங்கிறதுல ரெண்டு விதமான கருத்து வேறுபாடும் இருக்குது. அவர் வந்து ரொம்ப வேத ஞானம் பெற்றவராக இருந்தாராம். அவர் தான் சொன்னாராம், நான் போய் இது மாதிரி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு. அவர் வந்து இஸ்ரவேலர்களில் ஒருவனான ஆசிப் அப்படின்னு அவருக்கு பேர் அப்படின்னு சொல்லிட்டு அதை சோதிக்கிறதுக்காக இறைவன் அதை அருளியிருக்கான். சரின்னு சொல்லிட்டு அதுதான் அழகா அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியிருக்கான். 27வது அத்தியாயம் சூரத்துல் நம்லுல 38லேருந்து 40 வரையும். கால யா அய்யுஹல் மலஉ ஐயுக்கும் யகத்தினி பி அர்ஷிஹா அர்ஷ் கப்ல ஐ யக்தூனி முஸ்லிமீன். கால இஃப்ரித்துன், இஃப்ரித்துங்கிற ஜின்னு, மினல் ஜின்னி, கால இஃப்ரித்தும் மினல் ஜின்னி அனா ஆதீக பிஹி கப்ல அன் தகூமு மின் மகாமிக வ இன்னி அலைஹி லகவியுன் அமீன். காலல்லதீன அந்தஹு இல்மும் மினல் கிதாபி அனா ஆதீக பிஹி கப்ல ஐ யுரத்தி இலைக தர்ஃபுகம் ஃபலம்மா ரஆஹு முஸ்தகிர்ரன் இன்தஹு கால ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இறைவனின் அருட்கொடை. லியப்லூவனி அஷ்குர் அம் அக்ஃபுர் வமன் ஷக்கர ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி வமன் கஃபர ஃபஇன்ன ரப்பி கனியுன் கரீம். நம் இறைவன் கண்ணியமிக்கவனாகவும் தேவையற்றவனுமாக இருக்கிறான். அவனுக்கு வந்து நம்ம செய்யாததுனால எந்த பிரச்சனையும் இல்லை, அவனை ஏற்றுக்காததுனால இறைவனுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. வெற்றி அடைவது நம்ம தான், தோல்வி அடைவது நம்ம தான். நம்புனா வெற்றி, நம்ப கட்டி தோல்வி. அதுதான் சொல்கிறாங்க கனியுன் கரீம், கனியுன் கரீம், கனியுன் தேவையற்றோன், கரீம் கண்ணியமிக்கவனாகவும் இருக்கின்றான் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்க, இதில் நான் எந்த விதத்தில் இந்த விஷயத்தை நான் ஈடுபடுறேன், இந்த விஷயத்தில் நான் என்ன பண்ணுறேங்கிறத பார்க்குறதுக்காக தான் அல்லாஹ் என்னை சோதிக்கிறதுக்காக தான் இதை அனுப்பியிருக்கான். இன்னல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத்தி, நீ உங்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்பதை சோதிப்பதற்காகவே நான் உங்களை அனுப்பியுள்ளேன்னு அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் சொல்கிறான் இல்லையா? அதே போல் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எல்லாருக்கிட்டையும் இதை விளக்கி சொல்கிறாங்க, இது மாதிரி சோதிக்கிறதுக்காக தான் அல்லாஹ் எனக்கு என்ன அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இறை மறுப்பாளனான பில்கிஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய அரியணையை கொண்டு வந்தோன்னே அரியணையை தேடுறதுக்காக தேடிக்கிட்டு வர்றாங்க. அப்போ வந்து வந்தப்போ அந்த எட்ட இருந்து காமிக்கப்படுது அந்த சிம்மாசனம். அங்கே போய் பார்த்துட்டு அப்படியே சும்மா அப்படி வரும்பொழுது இதை பார்த்தா அவங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கவும் அவங்க சொல்கிறாங்க, இது என்னோடது மாதிரியும் இருக்குது, சில விஷயத்தில் என்னோடது மாதிரியும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், அதை அந்த அந்த அரியணையை எடுத்துகிட்டு வந்து அந்த பொரியணை அரியணையை எடுத்துகிட்டு வந்து இவங்க வேறு வேறு மாதிரிலாம் மாற்றி வச்சுருக்காங்க. இருந்தாலும் அவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஆட்சி அதிகாரத்தில் உள்ள அந்த கோட்டைகள் அரண்மனைகளை பார்த்து அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அவங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பெரிய ஆட்சி செய்கிறாங்கன்ட்டு. அந்த அரியணை ஒருவேளை நம்மளோடதான் இருக்குமோங்கிற சந்தேகம் லைட்டாக வந்துடுச்சு அவங்களுக்கு. அதோட தான் அவங்க வந்து இருந்தாலும் அவங்க புத்திசாலித்தனத்தால் அவங்களுடைய பார்வைக்கு தன்னுடைய பொருளுங்கிற தன்மைகள் தெரியும்ல, அதை வச்சு அவங்க நம்மளோட தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இவங்க நுணுக்கமானவங்க, அறிவுள்ளவங்க, புத்திசாலி பொண்ணுங்கிறதும் புரிஞ்சிடுது. பல்கீஸ் அலைஹிஸ்ஸலாமும் பல்கீஸ் ராணியும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் அப்போ இப்போ டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மாளிகைக்குள்ளே அவங்கள நுழைய வைக்கிறாங்க. அடுத்த வசனம் 44வது வசனத்தில் பெரிய மாளிகைக்குள்ளே நுழைய வைக்கிறாங்க. அங்கே வந்து நீர் தடாகம் ஓடிட்டு இருக்கு. அதுக்கு மேலே கண்ணாடியை வச்சிடுறாங்க. ஸோ இவங்க ஃபஸ்ட்டு காலை எடுத்து வைக்கும் பொழுது அந்த கண்ணாடியில் வச்சா தண்ணி ஓடுற மாதிரி இருக்கா, அது தண்ணியில் தான் காலை வச்சுட்டோமோன்னு நினச்சிட்டு அப்படி நம்ம உடைய தூக்குறாங்க அவங்க உடைய. அப்போ தான் தெரியுது அது தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கண்ணாடி மாளிகையை ஜின்னை விட்டு அவங்க செத்த நேரத்துக்குள்ளே கட்ட வச்சுட்டாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அந்த பிரம்மாண்டம், இதை மாதிரி தன்னுடைய பிரம்மாண்டத்தையும் அல்லாஹ் நமக்கு எப்படி வழங்கியிருக்காங்கிறதையும் அத்தாட்சிகளையும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பல்கீஸ் ராணி கிட்ட காட்டுறாங்க. ஏன்னா அல்லாஹ் ஒருவன், அவன் வந்து எனக்கு எவ்வளோ பெரிய அத்தாட்சிகள்லாம் வழங்கியிருக்கான் பாரு, நீ ஒரு இறை மறுப்பாளராக இருக்க, புத்தி இருந்தோம், நல்ல அறிவுள்ள பொண்ணாக இருந்தோம், இறை மறுப்பாளராக இருக்க, ஒரு நாட்டை ஆட்சி செய்கிற நீ இறைவனை வணங்காமல் இறைவன் அல்லாத வணங்கிட்டு இருக்க, சூரியனை போய் வணங்குறியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிரூபிக்கிறதுக்காக இதெல்லாம் காமிக்கிறாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அந்த நீர் தடாகம் அப்படிங்கிறது ஒரு ஆளையே மூழ்கடிச்சிற அளவுக்கு அவ்வளவு ஆழமானதாக இருந்தது. ஆனால் அந்த கண்ணாடி அப்படின்னு தெரிய வரவும் அவங்களுக்கு ரொம்ப அப்படியே ஒரு இன்ஸ்பிரேஷனுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போதான் என் இறைவா, எனக்கு நானே அநீதி இழைத்து கொண்டேன், சுலைமானுடன் சேர்ந்து அனைத்துலகங்களின் இரட்சகனான அல்லாஹுக்கே நானும் அடிபணிந்து விட்டேன், என்னையும் அடிமையாக ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், நானும் உன் அடியான் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பல்கீஸ் ராணி வந்து ஷர்ஹூன், முமர்ரதுன் அப்படிங்கிற பெரிய பெரிய மாளிகை எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படியாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஹூத் ஹூத் பறவையும் பில்கிஸ் ராணி அவங்களுடைய ஆட்சியை எப்படி இறை மறுப்பாளர்கள் என்று இறை நம்பிக்கையாளராக கொண்டு வந்தாங்கங்கிறத இந்த சிறப்பான இந்த சூரத்துல் நம்லு விளக்குகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் புரியும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குர்ஆனில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நீங்கள் யூடியூப்பில், கூகுளில் இந்த மாதிரி தேடி பார்த்து படிச்சுக்கோங்க. ஏஐ பக்கம் போகாமல் எது உண்மைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இஸ்லாத்தில் நம்ம முன்னேறுற வழியை பார்க்கணும். அதாவது குர்ஆனில் இன்னும் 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 என்னென்ன நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நம்ம கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும், அதில் உள்ளதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சு குர்ஆனை படிங்க, ஓதுங்க. குர்ஆனை நிறைய ஓதுங்க. அதுக்கப்புறம் குர்ஆனை தமிழில் படிக்க முயற்சி பண்ணுங்க, அதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. இப்போ வந்து எங்கள் காலத்துலலாம் உள்ளதை விட உங்கள் காலத்தில் ரொம்ப ரொம்ப நிறைய இருக்குது கைகளில். நீங்கள் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து அங்கே நீங்கள் உங்கள் பதிலை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன சந்தேகமோ அதில் பதிலை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு விஷயம், மறைவானவற்றை அறிந்தவன் அல்லாஹ் ஒருவனே. அவனுடைய நியமத்துகளில், அவனுடைய அருட்கொடைகள் மேலே, அவனுடைய இதில் மேலே சந்தேகம் வரக்கூடாது. நான் சந்தேகம்னு சொன்னது என்னன்னா, இந்த சூறால எது இருக்கும், இந்த சூறால எது இருக்கும், இந்த நபி எந்த சூறால இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணுமே தவிர உள்ளே பூந்து சந்தேகத்தை பார்க்கக்கூடாது. அது அபத்தம். ஒரு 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 ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்கள போய் ஏய் சந்தேகப்பட்டால் அவங்களுக்கு எப்படி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, இல்லை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க உங்களை அவங்க? அதே மாதிரி ஒரு சின்ன விஷயத்தில் கூட நம்ம அந்த கோட்டை தாண்டிடக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.